அதுதான் ஒரு நல்ல உறவுக்கான அடையாளம். அது எத்தனையோ விதமான சூழ்ச்சிகளை செஞ்சாங்க திமுக, இந்த கூட்டணி சேர்ந்துடவே கூடாது அப்படின்னு பல சூழ்ச்சி. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த கூட்டணி மட்டும் அமைஞ்சிருச்சுன்னா இனி தமிழ்நாட்டுல திமுக ஒரு கட்சியே வராது, இருக்காது அப்படிங்கிறது அவங்க உறுதியாக அவர்களுக்கு தெரியும். அதனால என்ன மேக்சிமம் இதை தடுக்க முடியும்னு சூழ்ச்சி பண்ணாங்க. ஆனா எல்லா சூழ்ச்சிகளையும் அறிந்தவர்கள் தான் கேப்டனும் ஐயா ramadoss அவர்களும், முதல்வர் அவர்களும், துணை முதல்வர் அவர்களும். எல்லா சூழ்ச்சிகளையும் முறியடித்து இந்த மெகா கூட்டணியை அமைத்து இன்றைக்கு நான் நாற்பதுக்கும் போகும் பொழுது மக்கள் வரவேற்பை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நாற்பது தொகுதிகளையும் வென்றெடுக்க போகும் தொகு அந்த கூட்டணி நமது கூட்டணி தான். இதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த டிவியில கருத்து கணிப்பெல்லாம் வருது, அதெல்லாம் நீங்க பார்த்து யாரும் ஒண்ணு பயந்துட வேணாம். அது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்புகள் தான். இன்னைக்கு இருக்கின்ற அத்தனை சேனல்ஸும் மீடியாவும் திமுகவினுடைய கூட்டணி சேனல்ஸ், கூட்டணியை சேர்ந்தவங்க. லயோலா கருத்து கணிப்பு என்று ஒன்று விட்டாங்க. அது விட்டவங்க யார் தெரியுமா? திமுகவுடைய ஒன்றிய செயலாளர், பகுதி, வட்டம், இவங்க தான் லயோலா கருத்து கணிப்பு குழு. அப்ப எப்படி இருக்கும்? அதனால நீங்கெல்லாம் தெளிவானவங்கன்றது எங்களுக்கு தெரியும். தருமபுரி மாவட்டத்துக்கு நான் எத்தனையோ வாட்டி வந்திருக்கேன் கேப்டன் கூட. அதனால நீங்க எல்லாம் தெளிவானவர்கள். இது போன்ற பொய் பிரச்சாரத்தை, பொய் வதந்திகளை நீங்க யாரும் நம்ப மாட்டீங்கன்னு நமக்கு வந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் உங்க முன்னாடி சொல்றேன். இந்த கூட்டணி ஒட்டுமொத்த தமிழகத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாற்பது தொகுதிகளையும் வென்றெடுக்க போகும் கூட்டணி இந்த கூட்டணி தான் என்பதும், அது மட்டும் இல்லாம பதினெட்டு இடைத்தேர்தல்களில் வென்றெடுத்து இந்த ஆட்சி தொடர்வதற்கும் இந்த கூட்டணி நிச்சயமாக உறுதியாக நிற்கும் என்பதும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். எனவே நீங்க எல்லாரும் நல்லபடியா சிந்திங்க. நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த முறை நமது பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில தான் இந்த கூட்டணிக்கு நடக்க போது. அப்போ நமது எம்பிகள் வெற்றி பெற்று அங்க போகும்போது உறுதியாக இவங்க எல்லாம் மந்திரி ஆக போறாங்க. அதுல மாற்று கருத்து கிடையாது. உறுதியாக மந்திரிகளாக போறாங்க. அப்போ திரு நரேந்திர மோடியிடம் உரிமையோடு கேட்டு பெற்று இந்த தொகுதியை எல்லா விதத்திலையும் முன்னேற்றுவார்கள் என்பதுல எந்த விதமான ஐயப்பாடும் உங்களுக்கு யாருக்கும் தேவையில்லை. anbumani ramadoss அவர்கள் சுதீஷ்காக பிரச்சாரத்துக்கு போறப்ப சொன்னாரு, இது கேபினட் மினிஸ்டரோட தொகுதி வருங்காலத்தில், அதாவது கள்ளக்குறிச்சி தொகுதி வந்து கேபினட் மினிஸ்டர் ஆக போறார். நான் இப்ப சொல்றேன், தருமபுரி அன்பு சகோதரர் அன்புமணி ராமதாசும் கேபினட் மினிஸ்டர் போவது உறுதி. அந்த வகையில் தர்மபுரி தொகுதியும் ஒரு கேபினட் அந்தஸ்து பெற்ற ஒரு மந்திரி தொகுதியாக மாறும் பொழுது உங்களுக்கான உரிமைகளை உரிமையோடு கேட்டு பெற்று இந்த தொகுதியை இன்னும் சிறப்பான முறையில் திரு anbumani ramadoss உயர்த்துவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நிறைய விஷன் அவருக்கு இருக்கு, நிச்சயம் செய்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி பாப்பிரெட்டிப்பட்டி அன்பு சகோதரர் மறந்துடாதீங்க, இரட்டை இலை சின்னம். இந்த கூட்டணியின் வெற்றி சின்னம் என்ன? இரட்டை இலை சின்னம். அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு நீங்க எல்லாரும் வாய்ப்பு கொடுத்து மாபெரும் வெற்றியை தரணும். அன்புமணி அவர்களுடைய வாக்குறுதிகள்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? தெரியுமா எல்லாருக்கும்? ஏன்னா அவங்க தேர்தல் அறிக்கையே கொடுத்திருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்காங்க. அந்த தேர்தல் அறிக்கையில் இருப்பவற்றை உறுதியாக நிறைவேற்றுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டணியில இருக்கும் இந்த கூட்டணி தலைமையிலான அதிமுகவும் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கிறது. அதனால் நிச்சயமாக அந்த தேர்தல் அறிக்கையில இருக்கின்றவற்றை நிச்சயம் நிறைவேற்றுவாங்க, மாற்று கருத்து இல்ல. தருமபுரி விவசாயிகள் சார்ந்த பூமி. நான் ஷார்ட்டா சொல்றேன், டைம் இல்லாதனால. இது விவசாயிகள் சார்ந்த பூமி. இங்க விவசாயிகள் நல்லா இருந்தாதான் தர்மபுரி மாவட்டமே சிறப்பாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதற்கு நாங்கள் வலியுறுத்தி இந்த கூட்டணி சார்பாக திரு நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து நதி நீர் இணைப்பை உறுதியாக உரிமையோடு கேட்டு பெறுவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் நாங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஆனா மிக சேலஞ்சிங்கான ஒரு திட்டம் தான் இருந்தாலும் எப்படி வாஜ்பாய் காலத்தில் தங்க நாற்கரை சாலை திட்டத்தை பாரதிய ஜனதா கொண்டு வந்ததோ அதுபோல் நதி நீர் இணைப்பை திரு நரேந்திர மோடி தலைமையில் அவசியம் கொண்டு வந்து தமிழக நதிகளை இணைத்து தமிழக விவசாய பெருமக்கள் வாழ்ந்தார்கள் என்ற ஒரு சரித்திரத்தை இந்த கூட்டணி உங்களுக்காக நிச்சயமாக கொண்டு வருவோம் என்ற முதல் வாக்குறுதியை தருகிறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடுல கேப்டன் எடுத்துக்கங்க, ஐயா எடுத்துக்கங்க, இன்னைக்கு அண்ணன் முதல்வரை காலையில சந்திச்சுட்டு தான் இங்க வரோம். எல்லாருமே விவசாய குடும்பம் தான். இங்க விவசாய குடும்பத்தை தவிர யாரும் கிடையாது. எல்லாரும் விவசாய குடும்பம் தான். நானும் விவசாயம் தான். விவசாயிகளா இருந்துதான் இன்னைக்கு போய் சென்னையில இருக்கோம். அதனால விவசாயத்திற்கு தான் முதலிடம். அந்த விவசாயிகள் வாழ்ந்ததாக தான் சரித்திரம் இருக்கணும். அது மட்டும் இல்லாம பல நீர்ப்பாசன திட்டங்கள், காவிரி உபரி நீர் திட்டம், அதே மாதிரி தர்மபுரி எப்பவுமே ட்ரை லேண்ட், எல்லாருக்கும் தெரியும். இங்க மழை கம்மி. அப்போ இங்க இருக்கிற இருக்கின்ற திட்டங்களை நாம் எப்படி சரி செய்தால் உங்களுக்கு எல்லாம் குடிதண்ணீருக்கும் தொழிலுக்கும் விவசாயத்திற்கும் அந்த குடிதண்ணீரை கொண்டு வர முடியும் என்பதை உறுதியாக சரியாக திட்டமிட்டு உறுதியாக இந்த முறை கேபினெட் மினிஸ்டராக போகும் anbumani ramadoss அவர்கள் கட்டாயம் அதை செய்வார் என்ற வாக்குறுதியை அவர் சார்பாக உங்களுக்கு நான் தருகிறேன். அதே மாதிரி சேலத்திலிருந்து பாப்பிரெட்டி வழியாக சென்னை இணைக்கின்ற அந்த சாலைகளையும் அவர் வந்து இன்னைக்கு நடத்த போறோம்னு சொல்லியிருக்காரு. அதையும் நாம பார்ப்போம். தர்மபுரி மாவட்டத்துல ஆயத்த ஆடை பூங்கா ஒண்ணு அமைக்க போறோன்ற திட்டத்தையும் அவங்க உங்களுக்கு வாக்குறுதியா கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்காக செய்ய anbumani ramadoss அவர்கள் காத்திருக்கிறார். அவருக்கு நீங்கள் வாய்ப்பு தந்து வெற்றியை தருவதன் மூலம் இந்த தொகுதியை நிச்சயமாக எல்லா விதத்திலும் முன்னேற்றி காட்டுவார் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் உங்க அத்தனை பேருக்குமே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சரிங்களா? புரியுதா? தெளிவா இருக்கீங்களா எல்லாரும்? எல்லாரும் அன்புமணி ராமதாஸுக்கு வாய்ப்பு தருவீங்களா? நமது பாப்பி ரெட்டி வேட்பாளருக்கு வாய்ப்பு தருவீர்களா? இப்ப என்ன சீசன்? மாம்பழம் சீசன் இல்லையா? முக்கனிகளில் எந்த கனி சுவை அதிகம்? மாம்பழம். பாருங்க, வெயில சுத்தி சுத்தி அவரே மாம்பழ கலர்ல மாறி போயிருக்காரு. சும்மா வெள்ளையா இருப்பாரு. இன்னைக்கு மாம்பழம் எப்படி கணிச்சா இருக்குமோ அந்த மாதிரி எல்லா வேட்பாளர் கடுமையான உழைப்பு, கடுமையான உழைப்பு. இது சாதாரண உழைப்பு இல்லை வெயில்ல. அதனால சொல்ற, முக்கணிகளில் சிறந்த கனி மாங்கனி. அந்த மாம்பழ சின்னம் தான் இவருடைய சின்னம். அது மட்டும் இல்லை, இப்ப சீசனும் மாம்பழ சீசன். மக்களாகிய நீங்கள் அந்த அருமையான மாம்பழத்திற்கு வாய்ப்பு கொடுத்து தருமபுரி தொகுதியை அன்பு சகோதரர் நமது anbumani ramadoss வென்றார் என்கின்ற ஒரு வெற்றி செய்தியை நீங்கள் அனைவரும் அவருக்கு தர வேண்டும். அதுபோல அன்பு சகோதரர் அவர்களுக்கு பாப்பி ரெட்டி பெட்டில அந்த இடைத்தேர்தலில் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் கொடுத்து இந்த இடைத்தேர்தலில் அவரும் வெற்றி பெற்றார் என்ற செய்தியை நீங்கள் அனைவரும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டணி நிச்சயம் வெற்றி பெற போகிறது. ஏன்னா இது உழைப்பவர்களுடைய கூட்டணி, இளைஞர்களின் கூட்டணி, ஒட்டுமொத்த தாய்க்குலங்களின் ஆதரவை பெற்ற கூட்டணி இந்த கூட்டணி. இந்த கூட்டணி ஜெயிக்கலன்னா வேற யார் ஜெயிக்க முடியும்? இப்படை தோற்கின் இனி எப்படை வெல்லும் என்று சொல்லக்கூடிய அளவு இந்த கூட்டணி நாற்பது தொகுதிகளையும் வென்றெடுக்கும். நிச்சயமாக அமைச்சர்களாக இந்த தொகுதியில் திரு anbumani ramadoss கட்டாயம் வந்து இந்த தொகுதிக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றுவார். அவருக்கு நீங்கள் வாய்ப்பு தர வேண்டும் என்று தாய்க்குலங்களையும் இளைஞர்களையும் கூட்டணி சேர்ந்த அனைவரையும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியை தருவீர்களா? மாம்பழத்தையும் இரட்டையிலையும் வெற்றி பெற செய்வீர்களா? திரு anbumani ramadoss அவர்களுக்கும் அண்ணனுக்கும் வெற்றியை தருவீர்களா? கோவிந்த சுவாமி அண்ணனுக்கும் வெற்றியை தருவீங்களா? உறுதியாக தருவீர்களா? சாதாரண வெற்றி இல்லை, சாதனை வெற்றியாக இருக்கணும். திரு anbumani ramadoss அவர்கள் தமிழ்நாட்டிலே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஒரு சாதனை வெற்றியாக இந்த தொகுதிக்கு நீங்கள் அனைவரும் ஒரே கரமாக இணைந்து வாங்கி தரணும். ஏன்னா கூட்டணி தர்மத்தோடு நடந்து கொள்வதில் நாம் சிறந்தவர்கள் என்பதை இந்த கூட்டணி தேர்தல் முடிவுகள் வரும் பொழுது தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை கூட்டணிக்கும் நீங்க நிரூபிக்கணும். அந்த கூட்டணி தர்மத்தோட தான் என்னைக்கு தேமுதிக, அதிமுக, பாமகவும் இருக்கும் என்பதில் ஐயம் இல்லை. அந்த கூட்டணி தர்மத்தோடு அனைவரும் ஒன்றாக இணைந்து நிச்சயமாக அவங்க இரண்டு பேருக்குமே பெரிய வெற்றியை நீங்கள் அனைவரும் தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நிச்சயமாக நாளை நமதே, நாற்பதும் நமதே, மாம்பழமும் இரட்டை இலை சின்னத்திற்கும் மகத்தான வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அத்தனை பேருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சந்திப்போம், வெற்றி விழாவில் சந்திப்போம். அந்த வெற்றி விழா தமிழகமே பாராட்டக்கூடிய ஒரு வெற்றி விழாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.